Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இந்த சைட் வந்து ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். இது ஒரு சிங்கிள் ஓனர். இது நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனைமரம் வந்து ஒரு நூறு பனைமரம் இருக்குதுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயர் தான் இருக்குது. இந்த பனைமரம் மொத்தமே வந்து நம்ம பவுண்டரியில் தான் வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு அடி வருதுங்க, நூறு அடி வருது. இது வந்து ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இது ஒரு சிங்கிள் ஓனரு. இது ஒரு சென்டின் விலை வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு நூறு அடி வரும். இதில் வந்து ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுறதுக்கு நல்ல ஒரு தரமான இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க இது. இது ஒரு புஞ்ச இடம் இது. இதில் வந்து கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் இபி லைனு கம்பம் மட்டும் நம்ம சைட்டில் வந்து ஆப்போசிட்டில் ஒரு கம்பம் இருக்குது. அதுலேருந்து நம்ம சர்வீஸ் வாங்கி போர் போடணுன்னா போட்டுக்கலாம். இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இருபது அடியில் வந்து தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த ரெண்டு ஏக்கர் சென்ட்டு இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. பனைமரம் பாருங்கள், நம்ம சைட்டில் வந்து அருமையாக ஒரு நூறு மரம் வந்து இருக்குதுங்க. இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. உங்களோட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினோரு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வரும். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து ஒரு ட்ரை லேண்டு, செம்மண் பூமிங்க. இது ரெட் சாயில் தான் இது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. முப்பதாயிரம் ரூபாங்க ஒரு சென்டின் விலை, முப்பதாயிரம் ரூபாங்க. இடம் பாருங்கள், வந்து பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.